மழைத்துளி மலைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கம். கலையில் சங்கமாகிறதா? நம்முடைய இந்த நிகழ்ச்சி கலையில்தான் தொடங்கியது. ஐயாவுடைய இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கூடிய திரு பழனிசாமி ஐயாவுடைய மகள், அருமை மகள், ஒரு அருமையான பரதநாட்டிய நிகழ்ச்சியை இங்கு நிகழ்த்தி நம்மை எல்லாம் மகிழ்வித்தார். முதலில் அந்த சின்னஞ்சிறிய கலை தாரகைக்கு என்னுடைய உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். விதைத்தவன் விதைத்தவன் தூங்கி விடுவான், ஆனால் விதைத்த விதை தூங்குவதில்லை. இந்த பகுதியிலே அன்பையும் அறத்தையும் விதைத்த ஒருவர் யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவோ பேர் நம்முடைய முன்னோர்கள் எல்லோருமே விதைத்திருக்கிறார்கள். ஆனாலும் உங்கள் மனதில் அண்மை காலங்களில் சிறப்பாக நினைவில் இருக்கக்கூடியவர் சமுதாய சிற்பி திரு கே வேலாயுதம் அவர்கள். அவர்கள்தான் இந்த அறக்கட்டளையும் நிறுவுவதற்கு ஒரு மூலகர்த்தாவாக இருந்தார் என்பது நீங்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆக அப்படிப்பட்ட நிறுவனர் திரு வேலாயுதம் ஐயா அவர்களுடைய நினைவை நாம் நன்றியுடன் நினைவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி செல்வது மிகவும் பொருத்தமானதாகும். அந்த வகையிலே அவருக்கு எனது நன்றியுடன் கூடிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தாரமங்கலம் அன்பு வழி கல்வி அறக்கட்டளை இருநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு தீபாவளி பரிசளிப்பு விழா. இந்த விழா வந்து மாற்றுத்திறனாளிகளை சிறப்பிக்கும் முகமாக பரிசு கொடுத்து வாழ்த்துகின்ற விழா. இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருப்பவர் திரு பழனிசாமி அவர்களும் மற்றும் அவருடைய சகாக்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவரும், அன்பு வழி அன்பர்கள் அனைவருமே செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த மண் ஒரு அன்பும் அறமும் நிறைந்த மண். சேவை செய்வதிலே வள்ளு திருவள்ளுவர் சொல்லுகின்றார், ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று சொல்கின்றார். மனிதனுடைய உயிருக்கு என்ன ஊதியம் தர முடியும்? நாம் ஒவ்வொருவரும் வேலை செய்கின்ற பொழுது ஊதியம் பெறுகின்றோம், சம்பளம் பெறுகின்றோம், கூலி பெறுகின்றோம். இந்த உயிர் நமக்காக வந்து உழைக்கின்றது அல்லவா உடலில் இறங்கி. அந்த உயிருக்கு நீ தர வேண்டிய ஊதியம் என்று ஒன்று இருந்தால் அது என்னவென்றால், நீ மற்றவர்களுக்கு கொடுத்து அதன் மூலம் கிடைக்கிறது அல்லவா புகழ், இசை, அதுதான் ஐயா ஊதியம். அப்படிப்பட்ட ஊதியத்தை பெற வேண்டும் என்ற நல்ல உள்ளம் படைத்த நெஞ்சங்கள் இங்கு நிறைய இருக்கின்றன. போட்டி போட்டுக் கொண்டு உங்களுக்கு சேவை செய்கின்றார்கள். பாசமுள்ள பார்வையிலே யாரு கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சத்திலே கோயில் கொள்கிறார் சொல்லி ஒரு பாட்டு வந்து இல்லையா? இதோ எங்கள் தெய்வம். இதெல்லாம் இவர்களெல்லாம் இங்கு நிறைய தெய்வங்கள் இருக்கிறார்கள், எல்லாருமே தெய்வங்கள் தான் சொல்ற அளவுக்கு கொடுப்பதில் போட்டி போட்டுக் கொண்டு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த மண்ணில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடத்த முடிகிறது, இவ்வளவு பேர் உதவி செய்ய முடிகிறது, அறம் தலைக்க வைக்க முடிகிறது. அறக்கட்டளை என்பது நடத்துவதற்கு ஒரு அனுசரணையான சூழ்நிலை அமைந்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட இதோ இந்த தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு புன்னகையிலே கண்டேனே சொல்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆக இது எல்லாம் உங்களுடைய பாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும். நம்முடைய பாக்கியம் இதெல்லாம். இப்படி இடத்தில் நாம் வாழ்கிறோம், அன்பும் அறமும் நிறைந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதே ஒரு சிறந்த பாக்கியம்தான். அந்த வகையிலே ஒரு அருமையான நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த ஊர் தாரை, இந்த தாரைங்கிற எழுத்துல இந்த தா வந்துருச்சு. அதனால்தான் எல்லாருமே தரணும் தரணும் தரணும்னு சொல்லி விரும்புகிறாங்க போல இருக்கு. ஆக தாரை சிறப்பு அம்சமே தருவதுதான் போல இருக்கிறது. அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார்கள். ஆக அப்படி அவ்வாறாக சிறப்பு பெற்ற இந்த மண்ணிலே ஒரு அருமையான நிகழ்ச்சியிலே எனக்கு தலைமை தாங்குவதற்கு திரு பழனிசாமி ஐயா அவர்களும் திரு அருணாசலம் ஐயா அவர்களும் இன்னும் என்னை நேசிக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் அனைத்துக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாற்றுத்திறனாளிகள் என்றால் யார் என்ன என்பதை பற்றியெல்லாம் நமது அன்பர்கள் பேசியிருக்கிறார்கள். யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, உங்களால் மாற்றம் செய்யக்கூடியவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள் என்றெல்லாம் கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவையெல்லாம் சரியான கருத்துக்கள் தான். அதை யாரும் மறுத்து சொல்ல முடியாது, அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. ஆக மாற்றுத்திறனாளிகள் என்றால் புலன் குறைவும் திறன் குறைவும் உடையவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று நாம் அழைக்கின்றோம். புலன் குறைவு இருக்கலாம், திறன் குறைவு இருக்கலாம், பிறக்கும் போது இருக்கலாம், பிறந்து கொஞ்சம் வளர்ந்த பிறகும் ஏற்பட்டிருக்கலாம். ஆக இந்த மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் மற்ற திறன்களால் மற்றவர்கள் என்ன செய்கிறார்களோ அவற்றை எல்லாம் செய்யக்கூடிய, சாதிக்கக்கூடிய மற்றவர்களோடு சம அளவு அனைத்து துறைகளிலும் முன்னேறக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள். ஆக அப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆக நீங்கள் இருந்தாலும் நீங்கள் எல்லா மற்றவர்களைப் போலவே சமமானவர்கள் தான். மற்றவர்கள் அளவுக்கு நம்மாலும் எதையும் செய்ய முடியும் என்ற உறுதியை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே உறுதியாக கொள்ளலாம். அது ஒன்றும் தவறே கிடையாது. அந்த அளவிற்கு நீங்கள் ஊக்கம் பெற வேண்டும், ஊக்கம் பெற வேண்டும். அந்த வகையிலே ஊக்கம் பெறுகின்ற வகையிலே இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அரசாங்கமும் பல்வேறு நல நலங்களை திட்டங்களை வகுத்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு, வேலையில் இடஒதுக்கீடு, இப்போது பஞ்சாயத்தில் கூட ஒரு நியமன உறுப்பினரை மாற்றுத்திறனாளிகளை கட்டாயமாக அமர்த்த வேண்டும் என்றும் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இனி வரும் பஞ்சாயத்துக்களில் ஒரு மாற்றுத்திறனாளி கட்டாயமாக ஒரு உறுப்பினராக இருப்பார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஆக அந்த வகையிலே அரசினுடைய அனுகூலங்கள், மாதாந்திர உதவித்தொகை தரப்படுகிறது, பயிற்சிகள், வேலைவாய்ப்பு பயிற்சிகள் எல்லாம் தரப்படுகிறது. சரி, மாற்றுத்திறனாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக எவ்வளவு அரசாங்கம் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏனென்றால் அதற்கு எத்தனையோ முன்னுதாரணங்களை எடுத்து காட்ட முடியும். உங்களுக்கு பலருக்கு தெரியும், ஹெலன் கெல்லரை பற்றி தெரியும். தெரியுமா? ஹெலன் கெல்லர் தெரியும். அதான் படித்த படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் சென்று படித்தவர்கள் தெரியும். அவருக்கு பார்வை குறைவு இருந்தது. இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவர் உலகம் போற்றக்கூடிய புகழ்பெற்ற எழுத்தாளராக உருவாகினார். அவர் சொன்னார், தனியாக நாம் ஒரு எதுவும் செய்ய முடியாது, தனியாக செய்யக்கூடியது குறைவு, ஆனால் நாம் எல்லாம் ஒன்று கூடினால் எவ்வளவோ சாதிக்க முடியும் என்று கூறியிருக்கிறார். அதே போல தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி நீங்கள் பலரும் தெரிந்திருப்பீர்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் தான் அங்கெல்லாம் எரியுது பாருங்க மின் விளக்கு. அந்த மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆக உலகமே அவரால் தான் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாற்றுத்திறனாளியால் தான் இந்த உலகமே வெளிச்சம் பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஆக அவர் அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒண்ணுமே கிடையாது. ஒரு சாதிக்கிறது என்பது, மேதையாவது என்பது, வெற்றி பெறுவது என்பது ஒண்ணுமே கிடையாது. ஒரு பர்சன்ட் ஊக்கம், ஒரு சதவீத ஊக்கமும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத என்னது உழைப்பு. நீங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அளவிற்கு உழைக்கணும், ஒரு பர்சன்ட் ஊக்கமா செய்யணும். நீங்க மன சோரக்கூடாது, மன உறுதியுடன் செய்யணும் அப்படிங்கிறத தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே போன்று ஸ்டீபன் ஹாக்கிங் என்பவர் அவரும் அவருக்கு வந்து ஏ ஏஎல்எஸ் என்கிற ஒரு நோய், உடம்பெல்லாமே செயல் செயல்படாது, உடம்பெல்லாமே ஒரு ஜீரணம் இருக்கும், சுவாசம் இருக்கும், மற்றபடி உடம்பு அசைக்க முடியாது, எதுவும் எழ முடியாது, நடக்க முடியாது. அப்படிப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர் ஏஎல்எஸ் என்பவர் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டவர். அவர் சொல்லியிருக்கிறார், நம்மால் இந்த உலகத்தில் வாழ்வது, வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் ஏற்படும், ஆனால் வெற்றி பெறுவதற்கு எல்லாம் எப்போதும் வழி இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எப்போதுமே வெற்றி பெறுவதற்கு ஒரு வழி இருக்கும், அந்த வழியை நாம் தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அதே போல நம்ம நாட்டில் கூட சந்திரசேகர் சொல்லி ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் போலியோவால் பாதிக்கப்பட்டு ஒரு கை ஒரு கை அப்படி சூப்பி போய் தான் இருக்கும். ஆனால் அந்த கையே பந்தை எடுத்து வீசி அவர் பிரபலமான ஒரு கிரிக்கெட் வீரரானார். அவருக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் என்னுடைய பலவீனமான கையை, பலவீனத்தையே நான் வலிமையாக்கி கொண்டேன் என்று சொன்னார். அப்படி மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய பலவீனத்தையே வலிமையாக்கி கொள்ள வேண்டும். அதே போல இன்னொருத்தர் பக்கமாக அண்மையில் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பாரா ஒலிம்பிக்கில் வந்து தங்கப்பதக்கம் வென்றார். யாரு தெரியுமா? மாரியப்பன், மாரியப்பன் தங்கவேலு. அவர் அவரு தான். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவருக்கு ஒரு கால் வந்து செயல்படாது, ஒரு கால் இல்லை. அவர் சொன்னார், ஒரு கால் இல்லை என்று நான் ஒதுங்கி இருக்கவில்லை, ஒரு கால் இல்லை என்று நான் ஒதுங்கி இருக்கவில்லை, நான் இன்னொரு காலால் உலகத்தையே வென்று காட்டுவேன் அப்படின்னார். இன்னொரு காலால் உலகத்தையே வெல்வேன் என்று சொன்னார். ஆக அப்படியெல்லாம் சாதித்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். நம்ம அமெரிக்காவில் வந்து நான்கு முறை குடியரசுத் தலைவரானவர் ரூஸ்வெல்ட் என்பவர், பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். அவரு அவருக்கு கால் ரெண்டுமே செயல்படாது, உட்கார்ந்துட்டே தான் இருப்பார். அப்படிப்பட்ட அவர் நான்கு முறை அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாகவே ஆனார், குடியரசுத் தலைவராக ஆனார் என்றால், ஆக மாற்றுத்திறனாளிகளால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்களை எடுத்துக்கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் சோர்ந்து போட வேண்டாம், தன்னம்பிக்கை இழக்க வேண்டாம், தளர வேண்டாம். நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? பொறியின்மை யாருக்கும் பழி என்று. பழின்னு சொன்னா ஒரு கெட்ட பேர். ஆக பழியாகாது பொறியின்மை, அதாவது நமக்கு வந்து திறன் குறைவும் புலன் குறைவும் இருப்பது ஒரு குறையே அல்ல. வேற என்ன அப்படின்னு சொன்னார்? எது குறை அப்படின்னு சொன்னார்? அறிந்து அறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்கிறார். அதாவது ஒருத்தருக்கு நல்ல அறிவை பெற்று அந்த அறிவை பெறணும், அதன் மூலமாக ஆழ்வினை. ஆழ்வினை என்ன? ஒரு மூன்று பொருட்கள் இருக்கிறது. அதாவது தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு. இந்த மூன்றையும் கொண்டு செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கு பேர் தான் ஆழ்வினை, பர்சனாலிட்டி. அந்த ஆழ்வினை இல்லாமல் இருப்பதுதான் பழியே தவிர ஒரு இன்மை என்பது, ஒரு குறை என்பது குறையே அல்ல அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லிட்டார். நம்ம தாத்தாவே சொல்லிட்டு போயிட்டார். தாத்தாவோ முப்பாட்டனோ எப்படி வேணா வச்சுக்கலாம், அவரே சொல்லிட்டு போயிட்டார். அதனால் நீங்க வந்து அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக அப்படி அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல எது குறைன்னு சொன்னால் நமக்கு வந்து இந்த உறுப்புகள் எல்லாம் உடலில் உள்ள குறையெல்லாம் குறையே அல்ல, மனசுதான் குறையா இருக்கக்கூடாது. மனசுல இருக்கிற குறைதான் உண்மையான குறை. ஆக மனசை மட்டும் தைரியமா வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும். நாட்டில் பலவேறு வசதி உங்களுக்கு உதவுவதற்கு பல்வேறு அம்சங்களும் இருக்கிற சட்டத்தின் உதவி இருக்கிறது, திட்டங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பெறுவதற்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கின்ற அன்பு வழி அறப்பணி மன்றம் போன்ற அன்பு அறக்கட்டளை போன்ற அமைப்புகள் இருக்கின்றன. அவையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன் மாற்றுத்திறனாளிகளே ஒரு அமைப்பாக இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுடைய அமைப்புகளும் பல இருக்கின்றன. ஆக உங்களுக்கு உதவுவதற்கு எவ்வளவோ இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எதுவும் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிக்கொண்டு நீங்கள் எல்லாம் நிச்சயமாக நல்ல நிச்சயமாக சாதிக்கக்கூடியவர்களாக வெற்றி பெறக்கூடியவர்களாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையை தெரிவித்து தீபாவளி பரிசு பெறுவதற்காக மிகவும் ஆர்வமோடு காத்திருக்கிறீர்கள். அதிக நேரம் உங்களை நான் சிரமப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அதே சமயம் இன்று ஒரு நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நூலை உங்கள் பகுதியில் உள்ள ஒரு கவிஞர், ஒரு புலவர், அவர் உங்களுக்கே இது நாள் வரை தெரிஞ்சதான்னு தெரியல எனக்கு. அவர் ஒரு நூல், ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அந்த புத்தகத்திலே பல கவிதைகள், இருபது கவிதைகளுக்கு மேல் எழுதியிருக்கிறார். ஆக கவிதை என்பது, கவிஞர் என்பவர் காலத்தின் கண்ணாடி போன்றவர். இந்த காலத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை பிரதிபலிக்கக்கூடியவர்கள் கவிஞர்கள். கவிஞர்கள் தான் அந்த காலத்தினுடைய உந்து சக்தி. இந்த காலத்தை வந்து முன்னோக்கி நகர்த்தக்கூடியவர்களே கவிஞர்கள் தான். பாரதியாருடைய எவ்வளவு கவிதைகளை நீங்கள் படித்தீர்கள், பாரதிதாசனுடைய எவ்வளவு கவிதைகளை படித்தீர்கள், எவ்வளவு அந்த போன்ற கவிஞர்கள் தான் இந்த சமுதாயத்தை முன்னோக்கி நடத்தி செல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கவிஞர், படைப்பாளி உங்கள் ஊரிலே இருக்கிறார். அவரை பத்திரமாக பாதுகாருங்கள். அவர்கள் அவரை இன்னும் பாராட்டுங்கள், சீராட்டுங்கள், வாழ்த்துங்கள், அவரை வளர்த்துங்கள் என்று கூறி கூறிக்கொண்டு அவருடைய பாடல்கள் இரண்டை நான் பாடல் இரண்டு அவரை அவருடைய கவிதைகளை பாட முடியும் என்று காட்டுவதற்காக இரண்டு பாடல்களை நாங்கள் பாடிக்கொண்டு வந்தோம். சுனோ ஏஐ மூலமாக பாட வைத்துள்ளோம். அதில் ஒரு பாட்டை உங்களுக்கு ஏற்கனவே போட்டார். என்னது, என்ன பாட்டு ஞாபகம் இருக்கா? பாரதம் செழித்திட வேண்டும், பண்பாடு காத்திட வேண்டும் ஒரு பாட்டை போட்டாங்க. இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் கேளுங்க, அப்புறம் தொடரலாம். கொஞ்ச நேரத்தில் முடிச்சுக்கலாம். என்ன பாட்டு கேட்டீங்களா? கேட்டீங்களா? ஏதாவது வரி தெரிஞ்சுதா? ஏதாவது வரி கேட்டுதா? சரி, நல்லது. ஏதோ கேட்டீங்க, ஏதோ பாடிச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படுவது போல நாங்கள் செவிக்கு உணவு போடுற நேரத்திலேயே கொஞ்சம் வயிற்றுக்கும் உணவு கொடுத்துட்டாங்க. அதனால இரண்டு பணிகளும் சிறப்பாக செய்யப்பட்டு விட்டது. நல்லது. இந்த பாட்டுல உங்களுக்கு சரியா கேட்டுதான் தெரியல. இந்த பாட்டுக்குள்ள ஒரு கதை இருக்கு. அந்த கதை ஏதாவது புரிஞ்சுதா? என்ன கதை? எதை பற்றி இந்த பாட்டு? ஏன் சார் எனக்கு பரிசு கொடுத்து அனுப்புங்க சார், நாங்கள் போறோம். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க யாருக்கு சார் நேரம் அப்படிங்கிறீங்களா? இருந்தாலும் விட மாட்டோம். நீங்க இந்த பாட்டை நீங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா இந்த பாட்டு அவ்வளவு பாட்டு அவ்வளவு முக்கியமான பாட்டு. அவர் சொல்லக்கூடிய கருத்து முக்கியமானது. இந்த இந்த பாட்டு வந்து மதுவின் கொடுமையை, மது அருந்தினால் ஏற்படக்கூடிய கொடுமையை விளக்கக்கூடிய பாட்டு. புரியுதா? மது கொடுமையானது தானே. மது குடிப்பது உடல்நலத்துக்கு தீங்கானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குடிக்காம இருக்கணுமா? குடிக்கிறோமா? குடிப்பீங்களா எல்லாரும்?
மதுவை ஒழிப்போம். மதுவை ஒழிக்க வேண்டாம், நாம மதுவை விலக்கிடுவோம். மது வேண்டாம், நாமளே ஒவ்வொருத்தரும் விலக்கிடுவோம். அப்புறம் மது ஒளிதா ஒளியாத போகுதா, அது அது ஓடல, அது ஏதோ பண்ணிட்டு நாம விளக்கிட்டோம்னா மதுவுடைய தீமை நம்ம விட்டு போயிடும். ஆக மதுவை விளக்கணும்னு சொல்லி தான் இந்த பாட்டு எழுதியிருக்காரு. என்ன பாட்டுங்கிறது வந்து இந்த கதை மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை கேட்டுக்கங்க. ஏன்னா நான் ஏதாவது கஷ்டப்படுத்தி ஒருத்தர் கஷ்டமா ஏன்னா போய் சொல்லிட்டீங்களா, அதுக்காக சொல்லிடுறேன். இந்த பாட்டுல ஒரு குடிகார கணவர், அவர் வந்து தினம் குடிச்சிட்டு வந்து படுத்துக்கிட்டு ரகலை விட்டுக்கிட்டு இருக்காரு. மனைவி என்ன பண்றாங்க, ஒன்றும் திருத்த முடியல, கஷ்டப்படுறாங்க. குழந்தை ஏழு குழந்தைகளை வச்சுட்டு இருக்காரு. ஆக ஏழு குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டிய சூழ்நிலையில ஒரு க ஒரு குடும்ப தலைவன் குடிகாரனாக இருந்தா என்ன நடக்கும்? கடைசியில அந்த ம அந்த மனைவி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து அவங்க சிறுநீரகத்தை விட்டு பணத்தை ஒரு இருபது லட்சமோ என்னமோ வாங்குறாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து பெட்டியில் வச்சுட்டு, இந்த எட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, அரளி அரளி கோழ அரளி விதையா, அரளி விதை, எட்டிக்காய், நம்மளுடைய கிராமத்தை பொறுத்த விஷம் விஷப்பொருட்கள் இல்லையா, நாட்டு விஷம். அந்த எட்டிக்காயை பறிச்சுட்டு வந்து அரைச்சி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு சாக போற நிலையில இந்த பாட்டு பாடுற மாதிரி இந்த பாட்டு அமைச்சிருக்காரு. அப்ப பாடும்போது, நீ குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்படி இருக்கிறையா, நான் வந்து சிறுநீர் வித்து பணத்தை வாங்கி பெட்டியில் வச்சிருக்கிறேன், இந்த பணத்தை எடுத்து நம்ம குழந்தைகளை எல்லாம் நல்லபடியா கரையேத்தையா, இனிமேலாம் திருந்தி வாழு, நான் போறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுதான் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய கதை. ஆக அந்த பாட்டை நல்லா கேளுங்க, கதையை புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் மது பாதிக்காத அளவுக்கு மது குடிங்க அப்படின்னு கேட்டுட்டு, யூடியூப்ல இருக்கு புது விடியல் படைப்புங்கிற யூடியூப் சேனல்ல வந்து அவருடைய பாட்டு ரெண்டு பாட்டுமே வருகிறது இருக்கு, அதெல்லாம் பாருங்க. அந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்குலாம் காசு ஒன்றும் தர வேண்டியதில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஆச்சா, அப்படி செய்யுங்க. அதை என்று கூறிக்கொண்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும்பாலும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் நான் ஏற்கனவே சொன்னபடி எந்த விதமான தாழ்வுணர்வும் இல்லாமல், மற்றவர்கள் சொன்னபடி எந்த விதமான தாழ்வு உணர்வும் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் போராடி முன்னேறுங்கள். நீங்கள் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களுடைய தீபாவளி பொருட்களை பெற்று பயனடையுங்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது அன்பர்கள் பழனிசாமி மற்றும் ராஜ சோழன் போன்ற அருணாசலம் போன்றவர்கள் எல்லாம் இந்த தாரமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். பெரும் புரவலர்கள் எல்லாம் நிறைய பேர் நமக்கு அமைந்திருக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட சேவையை செய்ய முடிகிறது. அப்படிப்பட்ட சேவையை நிகழ்த்துவதற்கு ஒரு அனுசரணையான சூழல் இருப்பதற்கு நாம் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறோம். அந்த பாக்கியத்தை நினைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே உங்கள் அனைவருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்கு முதலில் நன்றி கூறி, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.